Hi friends, welcome back to our channel. இன்றைக்கி சேனலில் என்ன வீடியோன்னு பார்த்தீங்கன்னா, ரொம்பவே ஃபேமஸாக இருக்கிற எத்திக்ளோ ஃபேஸ் வாஷ் தான் நான் வந்து வாங்கியிருக்கேன். இதை வந்துட்டு நான் meeshoல தான் ஆர்டர் பண்ணியிருந்தேன். எப்போவும் பர்பிளில் தான் ஆர்டர் பண்ணியிருப்பேன். ஸோ அந்த தடவை meeshoலே வந்துட்டு ரொம்பவே சீப் அண்ட் பெஸ்ட்டாக ப்ரைஸில் கிடச்சிச்சு. அதை நான் உங்களுக்கு meeshoலே ஆர்டர் பண்ணியிருக்கேன். ஸோ நான் ப்ரீவியஸாக யூஸ் பண்ணது எப்படிலாம் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு ஒயிட் கலர் டியூப்பில் அந்த மாதிரி இருக்கும். இப்போ வந்து கலர் வந்துட்டு வேரியேஷன்ஸ் கொடுத்துருக்காங்க, ஒரு பிங்கிஷ் மாதிரி இருக்குது. ஸோ இது ரொம்ப நாளாகவே இருக்குது. பட் எனக்கு வந்து ஆர்டர் பண்ணியிருந்தது meeshoல வந்து ஆர்டர் பண்ணும்போது ஒயிட் இருக்க மாதிரி தான் நான் ப்ளேஸ் பண்ணியிருந்தேன். ஆனால் எனக்கு வந்தது வந்து பார்த்திங்கன்னா ஒரு பிங்க் கலர் டியூப் மாதிரி வந்துட்டு கொடுத்து விட்ருக்காங்க. இதுவுமே ஓகே தான். இது எப்படி இருக்குது அப்படிங்கிறதுல என்னென்ன இருக்குது, இதை வந்து பொதுவாகவே பார்த்தீங்க அப்படின்னா டெர்மட்டாலஜிஸ்ட்லாம் வந்துட்டு இதை சொல்கிறாங்க, இதை வந்து யூஸ் பண்ணலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. நிறைய ஸ்கின் கேரில் வந்துட்டு பார்த்திங்கன்னா இதை தான் வந்துட்டு கொடுக்குறாங்க. ஸோ இது வந்து நல்லாவே இருக்குது. ஏற்கனவே நான் ஒன்று யூஸ் பண்ணியிருக்கேன், ஒயிட் கலரில் ஒரு டியூப் போட்டிருக்கோம். நான் சைடில் கூட உங்களுக்கு ஸ்க்ரீன்ஷாட் கொடுக்குறேன். ஸ்கின் ஒயிட்னிங் பண்ணும், டீப் கிளென்சிங் பண்ணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ரெண்டாவது ரொம்ப முக்கியமானது வந்து பார்த்திங்க அப்படின்னா ஃபேஷியல் வந்து ஃபோம் வரும். ஸோ நம்ம வந்து கையில் வந்து அதை எடுத்து ரப் பண்ணும்போது நல்ல ஃபோம், நிறைய நுரை வந்து நமக்கு வந்து ஃபேஸில் வந்து நம்ம சோப் போடும்போது ஒரு ஃபீல் இருக்க மாதிரியே இது இருக்கும். சில ஃபேஸ் வாஷ்லாம் பார்த்திங்கன்னா ஜெல் டைப்பில் இருக்கும். அது வந்து போடும்போது அப்படியே நம்ம முகம் வாஷ் பண்ணிட்டோம் அப்படின்னாலும் ஆஃப்டர் that வந்து முகத்தை அப்படி டச் பண்ணிங்கன்னா ஒரு மாதிரி முகம் வாஷ் பண்ணதுக்கப்புறம் நான் சொல்கிறேன், முகம் வாஷ் பண்ண தண்ணியில் கழுவுனதுக்கு அப்புறமா பார்த்திங்கன்னா ஒரு மாதிரி அந்த ஒரு வளவளப்பு முகத்தில் இருந்துகிட்டே இருக்கும். இன்னும் வந்து தண்ணி போட்டு இன்னும் கழுவிட்டே இருக்க மாதிரியே நமக்கு தெரியும். பட் இந்த ஃபேஸ் வாஷ் பொறுத்த வரைக்கும் பார்த்திங்க அப்படின்னா நல்ல ஒரு ஃபோம், நமக்கு சோப்பு யூஸ் பண்ணுறதுக்கு எப்படி இருக்கும் பார்த்திங்கன்னா அந்த மாதிரியே இருக்குது. ரொம்பவே நல்லா இருக்குது. அதனால் இது வந்து அந்த மாதிரி ஜெல் டைப் பிடிக்காதவங்க இந்த மாதிரி ஃபோம் டைப் வந்து யூஸ் பண்ணுறது நல்லது. இந்த ஃபேஸ் வாஷ் பார்த்திங்கன்னா நீங்கள் வந்துட்டு வேறு ஏதாவது யூஸ் பண்ணிகிட்ருக்கீங்க அப்படின்னா கூட இந்த ஃபேஸ் வாஷ் வந்து நீங்கள் எடுத்துக்கலாம். ஏன்னா இது வந்து டெர்மட்டாலஜிஸ்ட் வந்து டெஸ்டட்ங்கிறனால நம்ம வந்துட்டு இதனால் எந்த சைடு எஃபெக்ட்டும் மேக்ஸிமம் வராது. அதிலே நோட் பண்ணியிருக்காங்க, பேரபன் வந்துட்டு ஃப்ரீ அப்படின்னு கொடுத்துருக்காங்க. ஈவன் வந்து நீங்கள் குழந்தைங்களுக்கு கூட 3 இயர்ஸ்க்கு மேலே இருக்க குழந்தைங்களுக்கு நீங்கள் வந்து யூஸ் பண்ணிக்கலாம். பிலோவாக இருக்க குழந்தைங்களுக்கு மட்டும் யூஸ் பண்ண வேண்டாம் அப்படிங்கிற மாதிரி மென்ஷன் பண்ணியிருக்காங்க. இதில் பார்த்தீங்கன்னா பிளமிஷஸ்லாம் வந்துட்டு ரெடியூஸ் பண்ணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. டார்க் ஸ்பாட்லாம் இருந்தது அப்படின்னா அதெல்லாம் ரெடியூஸ் பண்ணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அடுத்ததாக பார்த்திங்கன்னா இது வந்து நல்ல ஒரு டேன் ஆயிருக்கு முகம் அப்படின்னா அந்த டைமில் இதை வந்து ஃபேஸ் வாஷ் வந்து நீங்கள் எடுத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு சீக்கிரமாகவே ரிசல்ட் தெரியும். நான் வந்து ரொம்ப டேன் ஆனதுக்கு அப்புறம் தான் இந்த, அதாவது நான் ஒயிட் கலரில் ஏற்கனவே வேறு டியூப் யூஸ் பண்ணேன்னு சொன்னேன் இல்லையா, அது வந்து நான் யூஸ் பண்ணேன். அப்போ வந்து நல்ல ஒரு ரிசல்ட் எனக்கு கிடச்சிது. ஸோ அதனால நீங்கள் கண்டிப்பாக ஒரு டேர்ன் ஆயிருக்கு, எப்போ உங்களுக்கு ஃபேஸ் வந்து சன் டேர்ன் ஆயிருக்கோ அந்த டைமில் நீங்கள் இதை யூஸ் பண்ணி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரிசல்ட் வந்து அந்த அன்னைக்கே தெரியும். இது பார்த்திங்கன்னா உங்களுக்கு 70 கிராம்ஸ் இருக்குது. ஸோ போதுமான அளவுக்கு உங்களுக்கு ஒரு 2-3 மந்த்ஸ் கூட உங்களுக்கு வரும் இது.
ஸோ நீங்கள் ரெகுலராக யூஸ் பண்ணாமல் 2 டைம்ஸ் அப்படின்னு யூஸ் பண்ணிங்க அப்படின்னா ஒரு 2-3 மந்த்ஸ் உங்களுக்கு வரும். அடுத்ததை பார்த்திங்கன்னா இதோட டெக்ஸ்சர் வந்து எப்படி இருக்குது அப்படின்னா ஒரு க்ரீமி டெக்ஸ்சராக இருக்குது. அதில் பார்த்திங்க அப்படின்னா ஒரு ரெட் கலர் பார்ட்டிகிள்ஸ் வந்து இருக்க மாதிரி இருக்குது. ஒரு ஸ்க்ரப் பண்ணுறதுக்கு நமக்கு வந்து ஒரு நம்ம ஃபேஸில் வந்து நல்லா ஒரு ஸ்க்ரப் பண்ணுறதுக்காண்டி ஒரு ரெட் கலர் பார்ட்டிகிள்ஸ் மாதிரி சின்ன சின்னதாக கொடுத்துருக்காங்க. இந்த ஃபேஸ் வாஷ் பொறுத்த வரைக்கும் நீங்கள் வந்துட்டு மெயின் இன்க்ரீடியன்ட் என்னென்னா கிளைகாலிக் ஆசிட் இருக்குது, அதுக்கப்புறம் வந்துட்டு உங்களுக்கு லாக்டிக் ஆசிட் இருக்குதுன்னு மென்ஷன் பண்ணியிருக்காங்க, கோஜிக் ஆசிட் இருக்குதுன்னு மென்ஷன் பண்ணியிருக்காங்க. கோஜிக் இருக்க எல்லாமே வந்துட்டு உங்களுக்கு நல்ல ஒரு பிரைட்டன் கொடுக்கும் அப்படிங்கிறது இப்போ ரீசெண்டாக நிறைய வந்து யூடியூப் ஷார்ட்ஸாக இருக்கட்டும், வீடியோஸாக இருக்கட்டும் எல்லாத்துலேயுமே போட்டுகிட்டே இருக்காங்க. நீங்களும் பார்த்துருப்பீங்க. இது வந்து குவான்டிட்டி பார்த்தீங்கன்னா நீங்கள் இவ்வளோ எடுத்தாலே போதும். இதில் இருக்க பீட்ஸ் வந்துட்டு நல்லா வந்து உங்களுக்கு நல்லா கிளென்ஸ் பண்ணுது. அதுக்கடுத்ததாக பார்த்தீங்க அப்படின்னா இது வந்து நீங்கள் கொஞ்சமாக குவான்டிட்டி எடுத்தாலே போதும், நிறைய ஃபோம் வருது. ஸோ அந்த மாதிரி எல்லாம் ஓகே அப்படிங்கிற மாதிரி தான் இருக்குது. இது யூஸ்வலாக பார்த்தீங்கன்னா ஃபேஸ் வாஷ்லாம் வந்துட்டு பெரிய டிஃப்ரென்ஸ்லாம் நமக்கு தெரியாது. ஜஸ்ட் வந்துட்டு அன்றைக்கி கிளென்ஸ் பண்ணுற அந்த கொஞ்ச நேரத்துக்கு நமக்கு வந்து கொஞ்சம் பிரைட்டாக இருக்க மாதிரி தெரியும். இந்த ஃபேஸ் வாஷ் பொறுத்த வரைக்கும் வந்துட்டு கொஞ்சம் நல்லாவே இருக்க மாதிரி தான் தெரியுது. அதனால தான் நான் இது ஏற்கனவே ஆல்ரெடி யூஸ் பண்ணிகிட்டு இருந்தேன். அப்புறம் இடையில கொஞ்ச நாள் நான் வந்து விட்டுருந்தேன். அதுக்கப்புறம் வந்து திருப்பி ஆர்டர் பண்ணிவிட்டு கொஞ்சம் ரொம்ப டேர்ன் ஆகிட்டேன் அப்படிங்கிறனால திருப்பி ஆர்டர் பண்ணி இதை வந்து நான் ஆர்டர் பண்ணியிருக்கேன். ஸோ நான் எல்லா ஃபேஸ் வாஷ் இந்த மாதிரிலாம் ரிவ்யூ பண்ண மாட்டேன். நான் வந்துட்டு இப்போ காம்பினேஷன் ஸ்கின்னு, அதனால தான் நான் வந்துட்டு உங்களுக்கு காம்பினேஷன் ஸ்கின்னு இருந்து ஆயிலியாக இப்போ வந்து கன்வெர்ட் ஆன மாதிரி இருக்குது. இப்போ கொஞ்ச நாளாகவே ஆயிலியாக இருக்குது எனக்கு ஸ்கின். அதனால் இந்த ஃபேஸ் வாஷ் வந்து செட்டாக வரும் அப்படிங்கிறனால தான் நான் இப்போ திரும்ப இதை மாற்றிருக்கேன். ஸோ எல்லா ப்ராடக்ட்டே ரிவ்யூ பண்ணுறது அப்படிங்கிறது எனக்குமே பிடிக்காத விஷயந்தான். ஸோ 1 2 ஓகே அப்படிங்கும்போது நான் அதை கண்டிப்பாக ஷேர் பண்ணிப்பேன். ஸோ நீங்கள் வந்துட்டு ஃபேஸ் வாஷ் பண்ணதுக்கு அப்புறமா நீங்கள் வந்துட்டு ஒரு மாய்ஸ்சரைசர் கண்டிப்பாக போட்டுக்கிறது நல்லது. சப்போஸ் நீங்கள் ஆயிலி ஸ்கின்னாக இருக்கீங்க அப்படின்னா இது வந்து உங்களுக்கு சூட்டபுளாக இருக்கும். காம்பினேஷன் கூட ஓகே தான். ஆல்ரெடி ட்ரை அப்படின்னா இது வந்து யூஸ் பண்ணுறது எனக்கு எப்படின்னு தெரியல. ஏன்னா இது கொஞ்சம் ட்ரை ஆக்குது, நம்மளுடைய ஆயிலி ஸ்கின்னுக்கு இது ட்ரை ஆக்குது. காம்பினேஷன்னாலும் நம்மளை வந்து நார்மல் ஸ்கின்னில் வச்சிருது, ஸ்கின் டோனில் வச்சிருது. கொஞ்ச நேரம் நமக்கு எப்பவும் போல் அந்த ஆயில் செக்ரியேஷன் ஆகுறது ஆக தான் செய்யும். ஸோ நீங்கள் வந்து இது போட்டிங்க அப்படின்னா ஒரு நமக்கு ஒரு 2-3 ஹவர்ஸ்க்கு வந்துட்டு நல்லாவே இருக்குது. ஒரு 5 ஹவர்ஸ் சொல்ல முடியாது, 2-3 ஹவர்ஸ்க்கு நல்லாயிருக்கு. ஸோ ரீசெண்டாக பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்கின் கேரில் கூட என்னோடய தம்பிக்கு இதை வந்துட்டு சஜஷன் கொடுத்துருந்தாங்க. எத்திக் க்ளோ ஆல்ரெடி நான் யூஸ் பண்ணுறேன். ஸோ அவனுக்கும் அதை வந்துட்டு கொடுத்துருக்காங்க. ஸோ மென் கூட இதை வந்துட்டு யூஸ் பண்ணலாம் அப்படிங்கிறதையும் நான் உங்களுக்கு சொல்லிக்கிறேன். So oily skin, combination skin use பண்ணிக்கோங்க. சென்சிட்டிவ் ஸ்கின் நீங்கள் வந்து ஸ்கின் கேர் டாக்டர் யாரையாவது பார்த்துட்டு அதுக்கப்புறமா நீங்கள் வந்து என்ன ஃபேஸ் வாஷ்னு யூஸ் பண்ணிக்கோங்க. சென்சிட்டிவ் ஸ்கின்னுக்கு நான் வந்து இதை சஜஸ்ட் பண்ணலை. இது வந்துட்டு பார்த்தீங்கன்னா நான் 233 ருபீஸ்க்கு தான் வந்துட்டு meeshoல பர்ச்சேஸ் பண்ணியிருந்தேன். உங்களுக்கு வேறு எங்கேயாவது வெப்சைட்டில் கம்மியாக கிடச்சா கூட எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். ஏன்னா நான் மறுபடியும் பர்ச்சேஸ் பண்ணிப்பேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் இது வரைக்கும் வீடியோ பார்த்ததுக்கு ரொம்பவே thanks and subscribe பண்ணதுக்கு ரொம்பவே thanks. Like பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.
இந்த மாதிரியான யூஸ்ஃபுல்லான வீடியோஸ்.
வீடியோஸ்க்கு நம்ம சேனலை ஃபாலோ பண்ணிக்கோங்க. Bye, take care.